திருச்சியில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இதற்காக பிஷப் ஹேபர் கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் பறவைகளுக்கு தண்ணீர் வைத்து வருகின்றனர். வெயிலின் வெப்பத்தால் மனிதர்கள் அவதிப்படுவது போலதான் பறவைகளும் தண்ணீர் இல்லாமல் தவிக்கின்றன. தண்ணீரால் பறவைகள் தவிக்காமல் இருக்க அகண்ட மண் தட்டுகளில் தண்ணீரை நிரப்பி பல்வேறு இடங்களில் வைத்து பறவைகளின் தண்ணீர் தாகத்தை தணித்து வருகின்றனர்.
ஸோ இன்றைக்கி நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு நம்மளுக்கு. ஸோ நம்மளாலே இந்த வெயிலை தாங்க முடியல. அதேமாரி இயற்கையில் பார்த்தீங்கன்னா நிறையா பறவைகள் இருக்குது. இந்த பறவைகளுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வெயில் வந்து ஒரு ஆபத்தான இதாக இருக்குது. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த வெயில் வந்து நம்மளுக்கு அதிகரிச்சுட்டே போகிறப்ப நூறு டிகிரி ஃபேரன்ஹைட் இதை தாண்டுறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளாலே தாங்க முடியல. இப்போ நம்மளுக்கு ஒரு ஏசி தேவைப்படுது, ஃபேன் தேவைப்படுது. அதேமாதிரி கு குடிக்கிறதுக்கு வந்து சில் தண்ணி, ஜூஸ் இது மாதிரி நம்ம அருந்துகிறோம். ஆனால் பறவைகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சாதாரண தண்ணி கூட அதுக்கு அதுங்களுக்கு கிடைக்க இல்லாத சூழ்நிலையில் இருக்குது. ஏன்னா வெயில் காலத்தில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் வற்றி போயிடுறதுனால பார்த்தீங்கன்னா பறவைகளுக்கு அந்த தண்ணீர் தட்டுப்பாடு அப்படிங்கிறது ஒன்று நிறையாவே வரும். உணவு தட்டுப்பாடோட பறவைகளுக்கு ஏன் தண்ணி தேவைப்படணும்னு நினைக்கலாம். ஏன்னா பறவைகளும் நம்மளை மாதிரி தான் தண்ணி அதுவும் குடிக்கும். ஸோ அது குடிக்கிறப்ப அதுக்கு வந்து இந்த தாகத்தை தீர்த்து கொள்ளும். அதேமாதிரி உட உடம்பை கூலாக்கிக்கிறதுக்கும் அது வந்து பயன்படும் அதோட. ஸோ அதில் வந்து தண்ணீரில் அது வந்து கு குளிக்கவும் செய்யும் சில நேரங்களில். ஸோ அப்போ வந்து அந்த சூட்டை தணித்து கொள்ளும். ஸோ இது மாதிரி இதை எப்படி நம்ம ஆஸ் அ நம்ம ஒரு மக்களாக எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் வீட்டில் இருக்கிற சுற்றி உள்ள இடங்களில் சின்ன தட்டுங்கள் மூலமாக ஒரு ரெண்டு ரெண்டரை இன்ச் ஹைட் உள்ள தட்டுகளில் வந்து நம்ம தண்ணி வச்சோம்னா அதை அருந்துறதுக்கு நிறையா வகையான பறவைகள் வரலாம், வரும். அதை அது வந்து அதை குடிக்கிறப்ப அதுங்களுக்கு வந்து இந்த குளிரை வெயிலை தணித்து கொள்ள முடியும். எஸ் எப்பயும் பார்த்தீங்கன்னா ம முக்கியமான நேரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மத்தியானம் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு ரெண்டு மணி வேளையில் பார்த்தீங்கன்னா அதிகமான வெயில் இருக்கும். அந்த நேரத்தில் இந்த பறவைகள் வரும். ஸோ அதை பார்க்குறதுக்கும் நம்மளுக்கு ஒரு நல்ல காட்சியாக இருக்கும். நம்ம ஒரு இயற்கையை வந்து பாதுகாக்கிறதுக்கு, ஏன்னா இயற்கையில் நம்ம செடி மரம் செடி இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த விலங்குகளையும் பாதுகாக்கணும். அதில் இந்த பறவைகள் பார்த்தீங்கன்னா அது வந்து ஈக்கலாஜிக்கல் இண்டிகேட்டர்னு சொல்லுவோம். ஒரு சுற்றுச்சூழலை உறுதிப்படுத்துறது இந்த பறவை பறவைகளும் ஒரு முக்கியமான வ- பங்கு வகிக்கிறது. ஸோ அதனால் அப்போ வந்து இந்த இந்த மாதிரி இது பண்ணுறப்ப இந்த பறவைகள் வந்து வேறு இடத்திற்கு போயிடாமையும் இந்த சுற்றுச்சூழலை மேம்படுத்துறதுக்காகவும் இருக்கிறதுக்கு அது வந்து ஒரு உதவிகரமாக இருக்கும். ஸோ இது வந்து மக்களாகிய நம்ம எல்லாருமே பண்ணலாம்.
நம்ம எல்லார் வீட்டிலையும் இந்த மாதிரி ஒரு சின்ன தட்டில் கொஞ்சம் தண்ணி வச்சோம்னா அந்த பறவைகள் அங்கே நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற பறவைகள் வந்து அதை அருந்தி விட்டு செல்வதற்கு உபயோகமாக இருக்கும். இதை இது இதை மூலமாக நான் மக்களை வேண்டுகள் வேண்டுகோள் கேட்டுக்கிறேன்.
சுற்றுச்சூழல் அறிவியல் பேராசிரியர்கள் கூறுகையில், பறவைகளின் உடல் வெப்பம் அதிகரிக்கும் போது அவற்றிற்கு வெப்பநிலையை சமன்படுத்த தண்ணீர் தேவைப்படுகிறது. தண்ணீரின்றி நீண்ட நேரம் இருந்தால் அவை சோர்வடைந்து உயிரிழக்கும் வாய்ப்புள்ளது என்றனர்.
இப்போ நிறைய வெயில் காலம் வந்துருச்சு. ஹண்ட்ரட் டிகிரிஸ்க்கு மேலே வந்து வெயில் போயிடுச்சு. நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். நமக்கு எப்படியோ தேடி பிடிச்சி தண்ணி குடிச்சிக்கிறோம், ஜூஸ் குடிச்சிக்கிறோம், இளநீ குடிச்சிக்கிறோம். ஆனால் இந்த பேர்ட்ஸ் எல்லாம் பாருங்கள், ரொம்ப கஷ்டப்படுது, தண்ணி கிடைக்காம, உணவு கிடைக்காம. ஸோ நம்மளால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த பேர்ட்ஸுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த பேர்ட்ஸை இங்கே வரவழைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி வைக்கலாம். தண்ணி வச்சிங்கன்னா நீங்கள் அந்த பேர்ட்ஸ் எல்லாம் அங்கே வர்றது நிறையா பார்க்கலாம். நீங்களும் நம்மளும் வந்து உட்காந்து அதை பா அனுபவித்து பார்க்கலாம். பார்க்கும் போது வந்து நமக்கே ஒரு சந்தோஷமாக இருக்கும். சும்மா எப்போ பார்த்தாலும் டிவியை பார்த்துட்டு இருக்கிறது, மொபைல் ஃபோனை இது பண்ணிகிட்டு இருக்கிறது, அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யாமல் நம்ம இந்த மாதிரி சந்தோஷமான நல்ல வே வேலைகளையும் நம்ம செய்யலாம். இது என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு இதனால் வந்து நம்மளோட சுற்றுச்சூழல் வந்து நல்லா ஆகும். பறவைகள் எல்லாம் இருக்கிறதுனால தான் வந்து நம்மளும் நல்லா இருக்க முடியும். அப்போ இந்த பறவைகளை பாதுகாத்தோம்னா நமக்கும் வந்து அது பேர் உதவியாக இருக்கும். அதனால் நீங்களும் வந்து உங்கள் வீட்டில், உங்கள் வீட்டை சுற்றி எங்கே வேணாலும் இந்த சின்ன ஷாலோ பவுலில், பேசன் மாதிரி இருக்கிற பவுலில், ரொம்ப ஆழமாக இல்லாமல் சாதாரண லெவலில் இருக்கிற ஒரு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சுக்குள்ளே உயரமாக இருக்கிற பவுலில் நீங்கள் வச்சிங்கன்னா பேர்ட்ஸ் வந்து தண்ணி குடிச்சிட்டு போகும். தண்ணி குடிக்கிறது மட்டும் இல்லைங்க, குளிச்சுட்டும் போகும். அதை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப ரசித்து பார்க்கலாம். நீங்கள் வேணால் வச்சு பாருங்கள். அப்போ தான் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா தான் உங்களோட அதோட அருமை உங்களுக்கு நல்லா புரியும். நீங்களும் அதை வந்து செய்யலாம் அப்படின்னு என்னோட அட்வைஸ்.
இதுபோன்ற நடவடிக்கைகள் சுற்றுச்சூழலுக்கும் இயற்கைக்கும் பேருதவியாக இருப்பதோடு அனைவருக்கும் நல்ல முன்மாதிரியாக அமையும்.
இந்த வழக்கம் போல் இந்த வருஷம் வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு, வெயில் அதிகமாகிருச்சு. நாங்கள் எப்போதும் வெயில் காலத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சின்ன பாத்திரத்தில் பறவைகளுக்கு நீர் வைப்போம். அப்படி தண்ணி வைக்கிறோம். எதுக்காக தண்ணி வைக்கிறோம்? நம்ம தான் ஏற்கனவே பறவைகளுக்கு தண்ணி இருக்குது, குளம் ஏரின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த வறட்சி காலத்தில் நீர் வற்றி போகிறது மட்டும் காரணம் இல்லை. பறவைகள் வந்து தண்ணி குடிக்கிறது மட்டும் இல்லாமல் நீராடணும். அப்போ தான் உடல் உடல் சூடு தணிச்சிக்க முடியும். நம்ம வீட்டில் ஒரு சின்ன பாத்திரத்தில், அகலமான பாத்திரத்தில் வந்து தண்ணி வைக்கிறது மூலிமா பறவைகள் தண்ணீர் குடித்து அது மூலிமா அதில் நீராடி செல்லும். நம்ம வைக்கும்போது பறவை பாத்திரம் வந்து ரொம்ப ஆழமாக வச்சிடக்கூடாது. கொஞ்சம் ஆழம் குறைவாக வச்சோம்னா தான் பறவை உட்காந்து தண்ணி குடித்து நீராடி போகிற மாதிரி இருக்கும்.
நாங்கள் வந்து இப்போ இது மாதிரி நிறைய இடங்கள்ல வச்சுட்ருக்கோம். காலேஜ்லேயும் சரி, காலேஜ் சுற்றி இருக்க மற்ற இடங்களையும் வச்சுட்ருக்கோம். இப்படி வச்சுட்டு இருக்கிறதுனால அங்கே இருக்க பொதுமக்களுக்கும் இதை சொல்லி இது மாதிரி நிறைய நீங்களும் வைங்க அப்படின்ட்டு சொல்கிறோம். நாங்கள் எங்கள் காலேஜில் வச்சுட்டு கேமரா ட்ராப் மூ மூலிமா அந்த பறவையோட ஆக்டிவிட்டி என்ன, எப்படிலாம் வந்து அந்த பறவை தண்ணி குடிக்குது, எந்த மாதிரி பறவைகள் வந்து குடிக்குது அப்படிலாம் பார்த்துட்ருக்கோம். நாங்கள் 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 எதிர்பார்க்காத பறவைகள் மாதிரி ம ம மரங்கொத்தி, அப்புறம் இந்த வல்லூறு, இந்த மாதிரி பறவைகள் கூட வந்து தண்ணி குடிச்சிட்டு போகிறத பார்க்க முடியுது. அப்போ இந்த இந்த அளவுக்கு வல்லூறு முதற்கொண்டு இங்கே வந்து தண்ணி குடிக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு நமக்கு தண்ணி இல்லாத நிலைமை ஆயிருச்சுன்னு நமக்கு தெரிய வருது அது மூலிமா. இது மாதிரி நாங்கள் வைக்கிறதும் இல்லாமல் ம எங்கள் ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் ஃபேமிலிஸ், அப்புறம் மற்ற யார் யாரெல்லாம் முடியுமோ எங்களால் சொல்ல முடியுமோ அவங்களுக்கெல்லாம் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். இது ஒரு பொழுதுபோக்கு நிகழ்வாக கூட நம்ம இதை எடுத்துக்க முடியும். சாயங்கால நேரங்களில் அந்த பறவைகள் வந்து குடிச்சிட்டு போகிறது, அதை நம்ம ஃபோட்டோஸ் எடுத்து என்னென்ன பறவைகள் பார்த்து நம்ம வந்து இதை ஒரு பறவைகளுக்கு உதவுற ஒரு செயலாக நம்ம இது பண்ணுவோம்.